வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? அதாவது இந்த தண்ணி டாஸ்க்கை முடிச்சு வச்சானுங்களே, எனக்கே நிம்மதியா இருக்கு பாக்குறது. என்னடா அது, அதாவது எது வேணா இல்லாம இருந்துடலாங்க, ஆனா தண்ணி இல்லாம டேய் கழுவுறதுக்கு கூட தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னு ஒரு வாரமா அவசரப்பட்டாங்க. விஜய் சேதுபதி இந்த எபிசோட் முடியறதுக்கு முன்னாடி நம்ம Praveen Gandhi க்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு வந்தாரு. வந்தவொடனே என்னப்பா எல்லாரும் எப்படி இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கு, என்ன பாத்திரம்லாம் கழுவிட்டீங்களா இல்லையா? இன்னும் இல்ல சார் அப்படின்னாங்க. சரி எல்லாரும் உட்காரு உட்காருங்க உட்காருங்க, சபரி Kamrudin ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியில போயிருங்க, நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்ட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் ஷாக்கு, ஐயோ நம்மளை பத்தா ஏதோ பேச போறாங்க போல இருக்கு, அந்த தண்ணி டாஸ்க்ல வந்து நமக்கு ஆப்பு தான் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு ரெண்டு பேரும் தயக்கத்தோட வெளில வராங்க. இல்ல யாரோ ஒருத்தவங்க கூட்டு போப்பாங்க, எஃப்ஜே கூட்டு போயிட்டாங்க. மூணு பேரும் வெளியே போய் உலாத்திட்டு இருக்காங்க, இங்க பேசிட்டு இருக்காரு. சரி ஓகே, அப்புறம் எப்படி இருக்கு, எப்படி போயிட்டு இருக்கு எல்லாம் கேட்டாரா. அப்ப ஆதிரை அப்படின்னாரு. ஆதிரை வந்து ஒன்றும் கவலைப்படாதம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதாவது நீங்க பிக் பாஸுக்கு அட்வைஸ் பண்றது, எனக்கு அட்வைஸ் பண்றது அதெல்லாம் விட்டுட்டு கேமை பாருங்க. ஆமா அந்த இது அது பேர் என்ன, மாஸ்க் வச்சிருக்கு, மாஸ்க் இல்லை அது பேர் முகமூடி, ஃபேஸ் மாஸ்க் வச்சிருக்கீங்களா அப்படின்னு. இல்ல உள்ள இருக்கு சார். சரி ஓகே அப்படின்ட்டு போயிட்டாரு. ஸோ இதை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். ஆதிரை வந்து கதறி அழுகுறாங்க. எதுக்காக கதறி அழுகுறாங்க, அதுக்கு சபரி என்ன பண்ணார் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ சபரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக ஆதிரைக்கு இருந்தார் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சபரி அவர்கள் வந்து பேசியிருந்தார். எல்லாரும் அந்த நாடகம்லாம் டிராமா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆதிரை வந்து அந்த இதுக்கு அது சோஃபா மாதிரி இருக்கும், அது பேர் ஏதோ சொல்லுவாங்கல்ல, அந்த கன்னி பேக் மாதிரி இருக்கும்ல, அந்த பேக்ல படுத்து தூங்கிட்டு தான் முகமூடி மேலே வச்சுட்டு தூங்கிட்டு தான் கொஞ்சம் அழுத மாதிரி தெரிஞ்சுது. கிட்ட வந்து கேட்டாங்க, என்னம்மா அழுகுற, என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்றும் இல்லை அதெல்லாம் போங்க, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம எஃப்ஜே கூப்பிடவா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். சரி காஃபி டீ ஏதாவது வேணுமா? அதெல்லாம் வேணாம் விடுங்க அப்படின்னு சொல்லி கம்முன்னு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் அப்புறம் அந்த விசிபிள் சவுண்டு கேட்டுச்சு. என்னதாம்மா உன் பிரச்சனை சொல்லி தொலையம்மா அப்படின்னாரு. இல்லை அண்ணா விஜய் சேதுபதி சொன்னது உங்களுக்கு ஏதாவது கோவமா, அதுக்காக அழுவுறியா? இல்லை அதெல்லாம் நான் அப்பயே மறந்துட்டேன், விடுங்க விடுங்க, பிக் பாஸே நீ அட்வைஸ் பண்ண, உங்ககிட்ட சொல்லவா வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அப்போ சரி என்ன பிரச்சனை சொல்லு. சரி இல்லவா உள்ள வந்து படு, நீ இப்ப இதை கழட்டிடலாம் வா, கழட்டிட்டு வந்து படு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இல்லை நான் வரேன், கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன், போங்க போங்க அப்படின்ட்டு அப்படியே உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா இந்த வாரத்துல அவங்களுக்கு எல்லாமே ஓகே, பட் சனிக்கிழமை நடந்த இஷ்யூ வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன காம்ப்ளிகேஷன் ஆகிவிட்டது அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தாங்க. அப்புறம் குளிக்கிறதா ரெடி ஆகிறாங்க போல்றது. இப்ப இவங்க Kemy குளிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா எல்லாரும் இந்த தண்ணி வந்துருச்சு இல்லையா, தண்ணி, ஆமா தண்ணி மேட்டர் விட்டேன்னா பாருங்க. இவர் உள்ள வந்தாங்க இல்லையா, Kamrudin, இவரு சபரி, எஃப்ஜே மூணு பேர் உள்ள வந்தாங்களா. ஏ உள்ள வெளியே என்னப்பா பாத்தீங்க, ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு இருக்கு அப்படின்னாரு விஜய் சேதுபதி. என்ன சர்ப்ரைஸ்? ஆமா சார் தண்ணி டேக்க காணோம் அப்படின்னாங்க பாருங்க. எல்லாருக்கும் ஒரே உற்சாகம். நிறைய பேர் வெளியில போய் பார்த்தாங்க, பாக்கட்டுமான்னு கேட்டாங்க, போய் பாருங்கன்னு சொன்னார். பார்த்தாங்க, அதுக்கப்புறம் வந்தாங்க. ஓகேம்மா எல்லாரும் நாங்க அடுத்த வாரம் பாக்குறேன், thank you all, bye all அப்படின்ட்டு போயிட்டாரு. ஸோ ஆதிரைக்கு வந்து இந்த கன்ஃபியூஷன், கன்க்ளூஷன் இது எல்லாத்துக்கும் வந்தது காரணம் விஜய் சேதுபதி கொஞ்சம் ஹார்ஷா நடந்துக்கிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் சமாதானப்படுத்த முயற்சி பண்ணார். பட் அவங்க ஓகே ஓகே சார் சொன்னாங்க தவிர பெருசா சமாதானம் ஆகவில்லை. காரணம் ஆதிரைக்கு இருக்கிற சவால்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம போன வீடியோல கூட நான் பேசியிருக்கேன். பட் ஆதிரை நிறைய திருந்தணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க செய்யற தவறுகளை புரிஞ்சுட்டு அவங்க பண்ணாங்க அப்படின்னா she will be in top 5 அப்படின்னு சொன்னேன். ஏன் நீங்க ரன்னரோ இல்லை வின்னரோ கூட ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கலாம், சொல்ல முடியாது. பட் அவங்க நல்ல கண்டென்டர், பட் அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க பெற்றோர் பெருமைப்படுகிற அளவுக்கு அவங்க எல்லாம் பண்றாங்க. ஆனால் எஃப்ஜேவோட க்ளோஸா இருக்கிறது, படுக்கிறது, ஹக் பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் தவிர்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அதாவது நீங்க லவ் பண்ணுங்க, அதெல்லாம் நம்ம யாருமே அதை தலையிட மாட்டோம். அது உங்களோட இது ஏரியா. ஏன்னா 100 நாள் உள்ள இருக்க போறீங்க, உங்களுக்கு சில ஆறுதல்கள் தேவை அப்படிங்கிறது அது எங்களுக்கு ஓகே. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நீங்க கண்டென்ட் கொடுக்கணும். கதறி அழுதுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க, நிறைய யோசிங்க, நிறைய பண்ணுங்க. நாங்க அதை தான் எதிர்பார்க்கிறோம் ஆதிரை கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நிச்சயமா நான் வந்து ஆதிரை கிட்ட நிறைய எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பாக அதை செய்வாங்கன்னு நம்புறேன். So thank you and bye to. மீண்டும் சந்திப்போம்.